அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிராக்டர் extra fitting work முடிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லைட்டு செட்டெல்லாம் மாட்டியிருக்கிறா. இது வந்து எந்த அளவுக்கு பண்ணுனா நல்லாயிருக்கு, எப்படி தெளிவாக பண்ணால் வந்து ஒயரிங் எல்லாம் வந்து லைஃப் லாங் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குங்கிறத இன்றைக்கி வந்து ஃபுல் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். 10-20 நாளாக வந்து டைம் இல்லை, ஏதோ ஒரு தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு நம்ம வீடியோ எடுத்து போகலான்னா நேரம் இல்லாதனால சில காரணங்களால் வந்து போட முடியல. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து எடுத்து போகலான்ட்டு இருக்கிறோம். இதில் வந்து லைட்டுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 6 லைட்டு எக்ஸ்ட்ரா லைட்டு மாட்டியிருக்கிறோம். செட்டுன்னு பார்த்தீங்கன்னா அசம்பிள் செட்டு, அதுவோ ஸ்பீக்கர் வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அந்த செட்டு வந்து மாட்டி 2 ஸ்பீக்கர் மாட்டியிருக்கிறா. ஸ்பீக்கர் வந்து கொஞ்சம் ரேட் அதிகமானதாக மாட்டியிருக்கிறா. இதில் வந்து ஒயரிங் எப்படி பண்ணலான்ட்டு பார்த்தா முன்னாடி சாவி போகிற அந்த கீழிருந்து நம்ம சாவி போட்டால் வந்து ஒரு ஒயரிங் வந்து முன்னாடி ஃப்ரண்ட்லேருந்தே வந்து செப்பரேட்டாக ஒரு 2 core wire round, 2 core round wire வந்து செட்டு வரைக்கும், அதாவது டாப்பு கார்னர் வரைக்கும் ஒரு ஒயர் போயிரு. அதுபோக பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து சார்ஜர் போட்டுக்கு வந்து ஒரு ஒயர் கொடுத்துருப்பாங்க. அதையும் வந்து நம்ம கட் பண்ணி லைன் எடுத்து செப்பரேட்டாக வந்து அதை வந்து நம்ம செட்டு கொண்டு போயிடுறோம். ஒரு ரெண்டு ஒயரிங் வந்து ஒரு சார்ஜருக்கு வர ஒயரிங் வந்து செட்டுக்கு வந்து டேட்டா கொண்டு போயிடுறோம். இன்னொன்று வந்து செப்பரேட்டாக சாவி கீ போகிற இடத்துல இருந்து ஒரு ஒயரிங் கொண்டாந்து லைட்டு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு வந்து கொண்டு வந்துடும். டோட்டலாக வந்து 2 ஒயர் வந்து கீழேருந்து மேலே போகும். ஏன் 2 ஒயர் கொண்டு போகிறோம் அப்படின்னா முன்னாடி இருந்து கீ போடுறது 2 ஒயர் செப்பரேட்டாக போகுது அப்படின்னா பாட்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான சவுண்டு வைக்கும்போது பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து பிளிங்க் ஆகிற மாதிரி தெரியும். இதே வந்து நீங்கள் முன்னாடி பேசு நூற்று முன்னாடி இருந்து கொண்டு வந்தீங்கன்னா அந்த பிளிங்க் ஆகிற வந்து பிரச்சனை வராது. நம்ம இப்படி அப்படி முன்னாடி இருந்து 2 ஒயர் கொண்டாந்து மேலே வந்து சுவிட்சுக்கு மேலே பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக செட்டுக்கு ஒரு ஃபீஸ் கேரியல், லைட்டுக்கெல்லாம் சேர்த்து ஒரு பீஸ் கேரியல், 2 பீஸ் கேரியல் மேலே இந்த சுவிட்ச் பாக்ஸ்க்கு மேலே வச்சிடறோம். இதில் வந்து பிளைனாக ஒரு பிளேட்டு வாங்கி அதில் வந்து நம்ம ஹோல் போட்டு தான் சுவிட்சு மாட்டிக்கிறோம். இதில் வந்து ஏன் புஷ் புல் டைப் சுவிட்சு போடுறோம்னா வைப்ரேஷன் வந்து இந்த சுவிட்சு தாங்கு. நார்மல் சுவிட்சு வீட்டுக்கு பயன்படுத்துகிற சுவிட்சு எல்லாம் போட்டோம்னா சுவிட்சு தாங்காது, வைப்ரேஷனால் வந்து கண்டினியூட்டி வந்து பாதிக்கப்படும். அதனால் வந்து இந்த சுவிட்சு போட்டிருக்கிறோம். செட்டு வந்து கார்னர்லேயே வந்து மழையை வேஞ்சாலும் சரி வாட்டர் வாஷ் பண்ணாலும் நனையாத அளவுக்கு கார்னர் உள்ளதுலேயே மாட்டிடுறோம். ஸ்பீக்கர் 4 போல்ட்டு போட்டு மாட்டிடுறோம். எந்த ஒரு ஒயரிங் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு இடத்துல வந்து ஒயர் வந்து வெளியே தெரியாது. எந்த ஒயர் வந்து நம்ம வந்து நார்மல் ஒயர் போட்டால் வந்து வெயிலுக்கு வந்து வெட்டையாயிரு, அதே மாதிரி டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம வந்து தெளிவாக வந்து ஒரு 2 கோர் ஒயர் தான் எல்லாமே பயன்படுத்தியிருக்கிறோம். சார்ஜர் போர்ட் கீழே வர அந்த சார்ஜர் போர்ட் கட் பண்ணி மேலே வந்து வச்சிட்றோம் ஸ்பீக்கர் பாக்ஸ்லேயே. இது பேக் லைட்டு. பேக் லைட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 150 அடிக்கு மேலே வெளிச்சம், 150 அடிக்கு மேலே வெளிச்சம் மாதிரி அந்தளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு லைட்டு வந்து பேக் சைடு மாட்டிடுறோம். வேணா எடுத்து கீழே பார்த்து வச்சுக்கலாம், வேண்டாட்டி நம்ம க்ளோஸ் பண்ணி மேலே எடுத்துக்கலாம். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு லெஃப்ட் சைடு ரெண்டு ரெண்டு லைட் மாட்டியிருக்கிறோம். அதாவது முன்னாடி வர ஒரு லைட்டு பார்த்தீங்கன்னா ஹெட்லைட்டு, அதிலிருந்து வெளிச்சம் வந்து கவர் ஆகிற மாதிரி ஒரு லைட்டுமே. அதுபோக இந்த ரைட் சைடு பார்த்து வர ஒரு லைட்டு வந்து எதுக்கு அப்படின்னா, நம்ம நைட் டைம் 6 மணிக்கு மேலே ஓட்டுற மாதிரி இருந்தால் விலாவை பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடு கார்னர் வந்து லெஃப்ட் சைடு கார்னர் ரெண்டு சைடு வந்து விலா பிடிக்கும் போது தெரியாது. இருட்டாக இருக்கிறப்போ நம்ம விலாவை தாண்டி போயிடுவோம். அதனால கட் டைமுக்கு வந்து கட் பண்ணி ஓட்ட முடியாது. அதனால வந்து இந்த மாதிரி வெளிச்சம் வந்து லெஃப்ட் சைடு ரைட் சைடு தெளிவாக வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறக்கிட்ட ஒரு லைட் பார்த்தீங்கன்னா total left side right side பார்த்து மாட்டியிருக்கிறோம். அது மாதிரி மாட்டும் போது நைட் டைம் நீங்கள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வெளிச்சம் வந்து தெளிவாக இருக்குது. டேட்ரி முன் பக்கம், அதுவாக இடது பக்கம் வலது பக்கம் வெளிச்சம் தெளிவாக இருக்குது. அதுவாக பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து இந்த ரொட்டாவேட்டர் ஓட்டும் போது கலப்பை ஓட்டும் போது, அதாவது இந்த கீழ் கார்னர் லோயர் லிங்க் இந்த இடத்துல வந்து இருட்டாக இருக்குது. அப்போ வந்து நம்ம ரொட்டாவேட்டர் ஓட்டும் போது ஏதாச்சும் சுற்றிடுச்சுன்னா தெரியாது. அதனால அதுக்கு வந்து சின்ன வாட்ஸ் வந்து ஒரு 10 வாட்ஸ் லைட் ஒன்று மாட்டியிருக்கோம். இந்த கார்னர் லைட் பார்த்தா உங்களுக்கு தெரியும் இப்போ எந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இந்த அளவுக்கு இருக்குது. பேக் சைடு லைட்டுமே இந்த மாதிரி வெளிச்சம் வந்து எந்த அளவுக்கு இருக்கு இன்னொரு வீடியோ போகிற இந்த மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட்டு வந்து நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணுற மாதிரி, ரெண்டாவது வேணால் மேலே வந்து க்ளோஸ் பண்ணுற மாதிரி எல்லாமே. ஏன் இந்த மாதிரி மாட்டுறோன்னா நம்ம எந்த இடத்துலையும் மட்டை ஆல்ரெடி தோப்பில் ஓட்டும் போதில் வந்து மட்டைப்படுன்னு சொல்லியிருக்கிறேன். அதனால வந்து இந்த மாதிரி லைட்டெல்லாம் மாட்டும் போது படாது. நம்ம தேவையில்லைன்னா மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது மாதிரி தான் எல்லாமே மாட்டிக்கிறேன். நட்டு வந்து லூஸ் ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் லூஸ் ஆகாது. நம்ம பழைய வண்டியில் மாட்டிக்கிறோம். இன்றைக்கி 1.5 வருஷம் ஆச்சு, அப்படியே தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் லைட்டிங் எல்லாம் அப்படியே தான் இருக்குது. வேண்டாட்டி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி மேலே வச்சுக்கலாம். எல்லாமே வந்து ஃப்ரண்ட் முன்பக்கம் பார்த்து ஒரு லைட்டு மாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி இடது பக்கம் வலது பக்கம் வந்து லைட்டு வந்து ஆல்ரெடி யாரும் ஆல்ரெடி இல்லை, பழைய ஆள் வந்து யாரும் மாட்டியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு லைட் மாட்டி பாருங்க, உங்களுக்கு வந்து நைட் டைம் 6 மணிக்கு மேலே ஓட்டும் போது விலா பிடிக்கிறதுக்கு தெளிவாக இருக்குது. இதுலேருந்து ஒரு 10 அடிக்கு 10-15 அடி கவரேஜ். இல்லை தூரம்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 50 அடி தூரத்துக்கு வெளிச்சம் வரும். இந்த லைட்டு மாட்டுறதுனால உங்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இருக்காது. நைட் டைம் ஓட்டுறதுக்கும் தெளிவாக இருக்குது. அந்தளவுக்கு நம்ம ஓட்டி பார்த்து தான் இந்த மாதிரி லைட் செட் தேவைன்னு மாட்டியிருக்கிறோம். லைட் வெளிச்சம் எப்படி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து அது இன்னொரு வீடியோ வந்து நம்ம முழு காணொலியாக வந்து ஒரு வீடியோ எடுத்து முழு காணொலியாக இன்னொரு ஒரு மாதத்துல வந்து நம்ம ஃப்ரீயாக இருக்கிறப்ப எடுத்து முழு காணொலியாக வந்து போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா லைட்டு வெளிச்சம் எந்த அளவுக்கு இருக்கிறது பகல்லையே பார்த்து தெரியும். ஒரு சுவிட்ச் ஃபஸ்ட்டு சுவிட்ச் வந்து செட்டுக்குமே, அடுத்து வர சுவிட்சில் வந்து இல்லை ஃப்ரண்ட் லைட்டு பேக் லைட்டு இந்த மாதிரி சார்ஜர் எல்லா சுவிட்சுமே வந்து ஒரே இடத்துல கண்ட்ரோலாக வந்துரு. இந்த மாதிரி கண்ட்ரோல் எல்லாம் ஒரே இடத்துல வைக்கிற காரணம் என்னென்னா நம்ம பயன்படுத்துறதுக்கு ஈஸியாக இருக்குது. சுவிட்சு வந்து லைன் படுத்தே வச்சிருக்கிற ரெண்டு வண்டியிலையுமே நாம் வந்து நம்ம ஒவ்வொரு டைம் சுவிட்சை பார்க்க வேண்டியதில்லை. நம்ம கையை வச்சு ஈஸியாக போட்டுக்கலாம். பேக் லைட்டு பார்த்தீங்கன்னா பகலே இந்த அளவுக்கு வெளிச்சம் கீழே அடிக்குது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு 150 அடி, குறைஞ்சபட்சம் 150 அடிக்கு மேலே தான் வெளிச்சம் வரும். அவ்வளோ ஒரு வெளிச்சமான ஒரே லைட்டு, பேக் சைடு ரெண்டு லைட்டு இல்லை, ஒரு லைட்லேயே வெளிச்சம் வந்து கவரேஜ் ஆகுது. ஃப்ரண்ட் லைட்டும் வந்து 5 வாட்ஸ் ஒரு லைட்டு, 5 20ஆன்னு கரெக்டாக தெரியல, 5 to 20 watts ஒரு ரெண்டு லைட் மாட்டிக்கிறோம். அந்த வெளிச்சமும் தெளிவாக தான் இருக்குது. எல்லா சுவிட்சு கண்ட்ரோலுமே பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு நம்ம செட்டு ஸ்பீக்கர் மாட்டிக்கலாம். அந்த இடத்துல வந்து ஒயரிங் கண்ட்ரோல், சுவிட்ச் கண்ட்ரோல் எல்லாமே வந்து அந்த இடத்துல வந்து ஃபீஸ் ஸ்கேல், சுவிட்ச் கண்ட்ரோல் எல்லாமே அதே கார்னரில் நம்ம வச்சிடுறோம். ஏன் இந்த மாதிரி வைக்கிறோம்னா நம்ம வாட்டர் வாஷ் பண்ணும்போது தெரியும் தண்ணி பற்று தெருவ மழை டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாரல் அடிக்கும். அதனால வந்து இந்த மாதிரி மேலே கார்னரில் எல்லாமே மாட்டிங்கன்னா எந்த மழை வாட்டர் வாஷ் பண்ணாலும் இந்த தைரியமாக இருக்கலாம். ஃபீஸ் போகிற பிரச்சனையோ எந்த இருக்காது. ஒயரிங் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வெளியே தெரியாது. கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா லைட்டுக்கு வர ஒயரிங் எல்லாம் வந்து நம்ம தெளிவாக டேப் சுற்றிருப்போம். நீங்கள் தண்ணிக்குள்ளேயே நம்ம வச்சாலும் எந்த ஒரு கண்டினியூட்டி பிரச்சனை வராது. அந்த அளவுக்கு தெளிவாக ஒயரிங் பண்ணியிருக்கிறோம். இது வந்து நம்ம ஒயரிங் வந்து நம்ம கொஞ்சம் அனுபவம்னா கொஞ்சம் ஒயரிங் வேலை ஒரு 4 வருஷம் அனுபவம் வேலை செஞ்சுருக்கோம். அதனால வந்து நமக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த ஒயரிங் வேலை எல்லாமே செஞ்சுருக்கிறோம். கம்பெனி ஒயரிங் ஃபிட்டடாக வர கம்பெனி ஒயரிங் வந்து நம்ம கையே வைக்கிறது இல்லை. டேட்ரியில் எல்லாமே வந்து நம்ம முன்னாடி இருந்து செப்பரேட்டாக கொண்டு வந்துடுறோம். மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.